அது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு தொகுதிகளை பற்றி நம்ம ஆராய்ஞ்சு வந்தாலும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக யார் போட்டியிடப் போகிறார்கள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக யார் போட்டியிடப் போகிறார்கள், இரண்டு இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கிறது. பல்வேறு தகவல்களை நம் அரசு ஆராய்கிற பொழுது முன்னாள் வனத்துறை அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் வனத்துறை அமைச்சராக இருந்தவர், பின்னாலே அதிமுகவில் இருந்தார். அவருடைய தம்பி மகன் என் டி சந்திரமோகன் அவர்கள் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவருக்கு சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நூறு சதவீதம். அவருடைய பேர் தான் அடிபடுது. நம்ம அடுத்த கட்ட விசாரணையில் விசாரிக்கிற பொழுது அவருடைய பேர் தான் அடிபட்டது. இன்னும் கட்சிக்காரவங்கள்ட்டையும் நம்ம விசாரிக்கிற பொழுது அவருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அவர் அதாவது போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்கிறாங்க. அது எப்படி? அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு அவருடைய மகன் அருண் நேரு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதானா அவர் கிட்டத்தட்ட திருச்சிக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திருச்சி வந்து மையப்பகுதி, அந்த மையப்பகுதியை நாம் வந்து வேற கட்சிக்கு, கூட்டணி கட்சிக்கு கொடுத்துட வேண்டாம், அதை வந்து நாம் வந்து நாமளே எடுத்துக்குவோம், திராவிட முன்னேற்ற கழகமே எடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்குது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் கொடுக்கலாம், அல்லது வந்து மக்கள் மக்கள் நீதி மையத்தினுடைய கமல், நடிகர் கமல் அவர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி, அப்போ பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் யாருக்கு இருக்குது அப்படின்னா அதில் வந்து IJK ரவி பச்சமுத்து, பச்சமுத்தோட மகன் ரவி பச்சமுத்து அவர்களுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அவர் வந்து இந்த உடையார் ஓட்டுகள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓட்டு வங்கிகள் இதையெல்லாம் மையப்படுத்தி அவர் வந்து களத்தில் இறங்குறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. எது எப்படி பார்த்தாலும் போட்டி என்பது பாஜகவுக்கும் அதிமுகவுக்குமான போட்டியா இருக்குமா, அல்லது கமல் அதிமுகவை சார்ந்த என் டி சந்திரமோகன் வனத்துறை அமைச்சரோட தம்பி மகன் அவருக்கான போட்டியா இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்கு. அப்ப இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் திமுக அதிமுக திமுகன்னு மாறி மாறி வந்துருச்சு. கமல் வந்து ஒரு நட்சத்திர நடிகர், அவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, நாங்க வெற்றி பெறுவோம்னு அவங்க சொல்றாங்க. அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு, இருந்தாலும் அவர் முயற்சிக்கலாம். ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை அப்படிங்கிறது மாதிரி அரசியலுக்கு வர்றாரு அப்படிங்கிறது மாதிரியான ஒவ்வொரு விமர்சனம் இருக்கு. ஏற்கனவே எம்பியா இருந்த பச்சைமுத்து இந்த தொகுதிக்கு என்ன செய்திருக்கிறார்? இப்போ நான் இருக்கிற ஊர்ல வெங்கங்குடிங்கிற ஊர்ல அவருடைய நிதி சார்பாக ஏதாவது நிதி வந்திருக்கா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை, அப்படி நிதி வரல. சரி, ஒவ்வொரு தொகு சட்டமன்ற தொகுதி வாரியாக எம்பி நாடாளுமன்றத்தினுடைய அலுவலகம் வச்சிருக்காங்களான்னா கிடையாது. இப்போ திருச்சியில் இவருடைய அலுவலகம் பெரம்பலூர் திருச்சி மாவட்டத்தில் லால்குடி, மண்ணச்சநல்லூர், குளித்தலை, துறையூர் இப்படியான சட்டமன்ற தொகுதிக்குள்ள தொகுதி இருக்குது. இன்னும் பெரம்பலூர் தொகுதி இருக்குது, மற்ற தொகுதிகள் இருக்குது. மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதி வருது. இதில் வந்து டிவிஎஸ் டோல்கேட்டுக்கிட்ட இருந்து நம்பர் ஒன் டோல்கேட்டுக்கிட்ட, சமயபுரம் நம்பர் ஒன் டோல்கேட்டுக்கிட்ட இவருடைய அலுவலகம் இருக்குது. நிறைய பேர் இவருடைய அலுவலகத்துக்கு இதுவரையிலும் பொதுமக்கள் பெரிய அளவுக்கு போனதில்லை அப்படிங்கிறாங்க. போனாலும் பிரச்சனைகள் தீர்ந்ததில்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஏன்னா அவர் வந்து அவர் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், மக்கள் பிரதிநிதியாக மட்டும் அரசியலில் மட்டுமே இருக்கக்கூடியவராக இருந்தால் நிச்சயமாக இந்த தொகுதிக்குள்ள வாரத்தில் ஒரு அஞ்சு நாள் இருப்பார். அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறதுனால அவர் தொகுதிக்கான நிறைய எதுவும் செஞ்சதில்லை அப்படிங்கிற ஒரு கெட்ட பெயரும் இருக்குது. இல்லை இல்லை கொரோனா காலகட்டத்தில் நல்லது செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் பச்சைமுத்தோட மகன் ரவி பச்சைமுத்து இந்த முறை போட்டியிடுகிற பொழுது ஒட்டுமொத்த உடையார் சமுதாயமும் அவருக்கு ஓட்டு போடுமானா உடையார் சமுதாயத்தும் உடையார் சமுதாயமே இந்த தடவை அவர் மேலே கொஞ்சம் வெறுப்பு இருக்குது, மக்களுக்கான பணி செய்யலை, ஒரு சாதி மட்டுமே ஒருவருக்கு ஓட்டு போட்டு ஒரு ஒரு வெற்றி என்பது சாத்தியம் இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முன்னாள் வனத்துறை அமைச்சரோட தம்பி மகன் என் டி சந்திரமோகன் அவர்கள் வந்து களத்தில் நிற்கிறார். அப்படிங்கும்போது அவர் மக்கள் மத்தியில் கொஞ்சம் அந்த பெரம்பலூர் பகுதியில் பிரபலமானவராக இருக்கார். அதை தாண்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் லால்குடி பகுதியில் கட்டமைப்புகளை மிகச் சரியாகவும் பெரிய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை விட மிகப்பெரிய அளவுக்கு கட்சியை வளர்த்து கொண்டு போயிருக்கார். அதில் மாற்று கருத்தே இல்லை. என்ன காரணம்னா லால்குடி நகராட்சி பகுதியில் செயல்பாடு மந்தமாக இருக்குது, பூவாளூர் பேரூராட்சி பகுதியில் செயல்பாடு மந்தனமாக இருக்குது, உள்ளாட்சி நிதிகள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் பெரிய அளவுக்கு கொண்டு வரல. அதுபோக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில இருந்து வெற்றி பெற்ற பச்சைமுத்து அவர்கள் பெரிய அளவுக்கு திட்டங்கள், அவர் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து பெரிய அளவுக்கு திட்டங்களை கொண்டு வந்து ஏதாவது பண்ணியிருக்காரா, அதற்கு உண்டான ஒரு பேச்சு மக்கள் மத்தியில் அடிபடுதான்னா அது கிடையாது. இப்போ அவர் வந்து திருவரங்கம் கோவிலுக்கு மற்ற இதர கோவிலுக்கு மற்றதுக்கெல்லாம் போயிருக்கலாம். ஆனால் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய இந்த ஊழல் முறைகேடுகளையோ இங்கே நடக்கக்கூடிய சம்பவங்களையோ எதையுமே அவர் வந்து குற்றஞ்சாட்டியோ அல்லது நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை பற்றியோ இதுவரையிலும் பேசினதில்லை. உலக பிரசித்தி பெற்ற கோவில் சமயபுரம் மாரியம்மன் கோயில் அப்படிங்கும்போது இப்போ இந்த கோவில் பகுதியில் இப்போ இந்த மார்கழி மாதத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு ரூபா ரெண்டு கோடி ரூபா வருமானம் வருது. இந்த நிதிகள் இங்கு எங்கே செலவிடப்படுகிறது, எதற்காக செலவிடப்படுகிறது என்ற பெயர் பலகை கிடையாது, எந்த விதமான விளம்பரத்திலையும் பத்திரிகையிலையும் வந்ததில்லை. அப்போ இந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே நடக்கக்கூடிய பணிகள், தேசிய நெடுஞ்சாலை சம்பந்த பணிகள்ல அவருக்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து கமிஷன் வாங்குறதோட மட்டும் இருக்கா அப்படிங்கிறது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. இருந்தாலும் இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் நிச்சயம் வந்து இந்த தமிழ் குடிசாதி சார்ந்த முத்தரையர் இனத்தை சார்ந்த வனத்துறை அமைச்சருடைய தம்பி மகன் என் டி ரா சந்திரமோகன் அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சரி, பாஜக சார்பாக போட்டியிடுகிற ரவி பச்சமுத்துக்கு எப்படியான ஓட்டு கிடைக்கும்? இவங்களுக்கு பாஜகவுக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு சுத்தமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. ஒரு ரெண்டு சதவீதம் கூட கிடைச்சாவே பெரிய விஷயம். அப்படியான வாய்ப்புகள் இல்லை. சரி, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுகள் முழுமையாக சென்றடையுமா அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதாவது ஒரு ஐம்பது சதவீதம் போகலாம். ஐம்பது சதவீதத்தில் ஒரு பத்து சதவீதம் ஓட்டு போடாமல் இருந்தாலும் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீத ஓட்டு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பாஜக கூட்டணியில் அதிமுக இல்லைங்கிறது அதிமுகவுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். சரி, அமமுக வந்து பெரிய அளவுக்கு பாஜகவுக்கு கூடுதலாக ஓட்டு வங்கிகளை பெற்றதற்கு உண்டான வேலைகளை செய்வார்களானா இந்த அமமுகவில் உள்ளவர்களுக்கு எப்படி பார்த்தாலும் இரட்டை இலை சின்னத்தினுடைய விசுவாசம் தான் இருக்கு. இங்க எடப்பாடி, ஓபிஎஸ், டிடிவி, அம்மையார் சசிகலா இந்த பிரச்சனையெல்லாம் விடுங்க. இந்த பிரச்சனை எல்லாம் தலைமைக்கான பிரச்சனை. நாளைக்கு அவங்க ஒன்று கூடி விடுவார்கள். இரட்டை இலை என்ற சின்னத்திற்கு எதிராக துரோகம் செய்கிற வகையில் நம்ம ஓட்டு போட்டோம்னா அது அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆத்மாவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆத்மாவும் மன்னிக்காது என்பதை தொண்டர்கள், கீழ்மட்ட தொண்டர்கள் புரிந்து கொண்டு அமமுகவில் இருக்கக்கூடியவர்களும் இரட்டை இலை சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இப்போ பாஜகவுக்கு ஓட்டு போறதுனால வெற்றி பெற போகிறதா அப்படின்னா கிடையாது. என்ன காரணம்னா இங்கு பாரதிய ஜனதா கட்சி பெரிய அளவுக்கு மக்கள் பணிகளை செய்யவில்லை. அவர்கள் இந்து மதம் சார்ந்து கூட அவர்கள் ஆதரவாக முழுமையாக இல்லை. சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அந்த மாரியம்மனுக்கு பழமை மாறாத அந்த மூக்குத்தி, வைர மூக்குத்தி எங்கே போனது? முக்கியமான தங்க ஆபரணங்கள் எல்லாம் ஒரிஜினலாவே இருக்குதான். அப்படியான விமர்சனங்கள் மக்கள் மத்தியில் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா நடசாத்தாம மிகப்பெரிய அளவுக்கு இங்க வந்து திருப்பதிக்கு இணையாக வருமானம் பார்க்கிற அந்த கோவிலுக்குன்னு தொடர்வண்டி பாதைன்னு கிடையாது. இந்த சமயபுரம் பேரூராட்சியை நகராட்சின்னு உயர்த்தி, அதை தாலுகான்னு உயர்த்தி, அதை மாவட்டம்னு உயர்த்தி தனிப்பட்ட முறையில் இந்த செல்வாக்கை கொண்டு வர வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கவில்லை. அது ஏனென்றால் சனாதன ஒழிப்பு, இந்த திராவிட கூட்டம், இந்த தாலியெருப்பு கூட்டம், தீகா கூட்டம், இந்த பேச்சை கேட்டுக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத வகையிலே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிறது. ஆகையினால சமயபுரம் சமயபுரம் சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பக்தர்கள் கண்டிப்பாக இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓட்டு போடும். அது அது அமைச்சரன் கே என் நேருவோட மகன் போட்டியிட்டாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வெறுப்பிலே இருக்கிறார்கள். இன்னொன்று, நான்கு முறை வெற்றி பெற்ற நாயகன் சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு ஒரு வாரியத்தில் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினாறுலேருந்து இருபத்தி ஒன்னுலேருந்து இப்படி தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறார். அந்த வெற்றி பெற்றவருக்கு ஒரு வாரியத்திலேயோ ஒரு மாவட்ட செயலாளரோ எந்த விதமான பதவியும் கிடையாது. ஒட்டுமொத்தமாக அந்த உடையார் இனத்தை நசுக்குகிற வேலையை திராவிட முன்னேற்ற கழகம் செய்தது. அது மட்டும் கிடையாது, முத்தரையர் இனத்தையும் அப்படிதான். அதுபோல தேவேந்திர இனம், இந்த எஸ்சி சம்பந்தப்பட்ட இந்த பள்ளர் பறையர், இந்த எல்லா சமுதாயத்தையும், அதாவது பள்ளர் பறையர்னு நம்ம சொல்றோம்னா அது சாதியோட அடையாளமே தவிர நம்ம வன்மமாக பேசலை. இங்கு தமிழ் சாதிகள் எல்லாம் ஒற்றுமை இல்லாமல் இருந்ததனால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே ரெட்டியார்கள் பெரும்பாலானவர்கள் இங்கு ஒன்றிய சேர்மன்களாக இருக்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் டெண்டர் எடுத்து வேலை செய்து கோடிக்கணக்கில் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இந்த ஆட்சி அதிகாரங்கள் வருகிற பொழுது இங்கு ரெட்டியார்களுடைய ஆதிக்கமே அதிகமாக இருக்கிறது. அதுக்கு தான் சொல்றோம், திருச்சி மாவட்டத்தை பேசாம ரெட்டியார் மாவட்டம்னு அறிவிச்சு விட்டுருங்க. முத்திரையர்லேருந்து, கள்ளர்லேருந்து, பள்ளர் பறையர்லேருந்து, உடையார்லேருந்து, கோணார்லேருந்து, வெள்ளாளர்லேருந்து, கவுண்டர்லேருந்து, குறும்ப கவுண்டர்லேருந்து எல்லா சாதியினரும் நாங்கள் ரேஷன் கார்டையும் ஆதார் அட்டையும் கொடுத்துட்டு நாங்கள் வேறு மாவட்டத்துக்கு போயிடுறோம் அப்படிங்கிற வெறுப்பில் பேசுகிற அளவுக்கு இந்த திருச்சி மாவட்டத்தில் ரெட்டியாரோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது, கே என் நேருவோட அதிகம் ஆதிக்கமாக இருக்கிறது. இதனையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம். அதனால தான் சொல்கிறோம், நம் தமிழ் இனத்தை சார்ந்த, தமிழ் மொழி சார்ந்த, தமிழ் சாதியை சார்ந்த, தமிழ் குடி சார்ந்த நமது இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னாள் வனத்துறை அமைச்சர், அவர் மறுபடியும் வந்து அதிமுகலையும் இணைஞ்சிருந்தார் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முன்னிலையில். அப்படிப்பட்ட செல்வஜார செல்வராஜ் அவர்களுடைய தம்பி மகன் என் டி சந்திரமோகன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராகவும் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அணுகுமுறையோடு பேசக்கூடியவரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவருக்கு வந்து ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரப்புரையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்து செல்கிறது. இந்த வெற்றிக்கு புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் பாக்குமார் அவர்களும் புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் பரஞ்சோதி அவர்களும் கடுமையாக உழைப்பார்கள். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள், அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்கு வழிவகை செய்து அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கடுமையாக களப்பணிகளை செய்ய தொடங்கிவிட்டார்கள். இங்கிட்டு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ரவி பச்சமுத்து அவர் ஒரு என்ன பண்றாரு, பாரதிய ஜனதா கட்சி IJK இந்த இரண்டு கூட்டணி தான் இருக்கிறது, வேறு கட்சிகள் இங்கு பெரிய அளவுக்கு இல்லை. இருந்தாலும் கூட நாம எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என்று இருக்கிறார்கள். அவர்கள் பிரசாதி ஓட்டுக்களை பெறுவதிலே கவனம் செலுத்த வேண்டும். பிரசாதி ஓட்டுகள் வந்து கிடைக்குமானா அதற்கான வாய்ப்பு இல்லை. அவங்க வந்து ஒரு ஒயிட் காலர் லெவலில் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி இருக்காங்க. கீழ்நிலையில் இறங்கி ஓட்டுக்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. இருந்தாலும் அவர்களும் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆனாலும் கூட இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் எப்படி திருச்சி மாவட்டத்தில் முழுக்க முழுக்க இந்த ரெட்டியார் ஆதிக்கம் அதிகமாக இருந்து ஒன்றிய சேர்மன்கள் மற்றும் டெண்டர்தாரர்கள் அதிக அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தி திருச்சி மாவட்டத்தை கிட்டத்தட்ட ரெட்டியார் மாவட்டமாக்கிட்டாங்க. இப்போ திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ் குடி சாதிகள் எல்லாம் இந்த மாவட்டத்தை விட்டு வெளியேறணுமா, இந்த அளவுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. தனக்கு எதிரி யாரா இருந்தாலும் அவர்களை எப்படியெல்லாம் நசுக்க வேண்டும் என்கிற ஒரு தாரக மந்திரம் கே என் நேரு அவர்களிடத்தில் இருக்கிறது. இதனையெல்லாம் மீறி அன்பில் மகேஷ் அவர்கள் அரசியல் செய்யவில்லை. அவருடைய சட்டமன்ற தொகுதிக்குள்ளே பிளவு நிலைப்பாடுகள் இருக்கிறது. இருந்தாலும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கே என் நேரு அவர்களுக்கு இணையாக ஒரு அரசியலை செய்து கொண்டு வந்தாலும் கூட இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் ஒரு தமிழ்குடி சாதியை சார்ந்த ஒரு பெரும்பான்மை மிக்க ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றுதான் தமிழ்குடி சாதியை சார்ந்த அனைத்து சாதியினரும் நினைக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இங்க நம்ம மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்ரீதர்னு ஒருத்தர் இருக்கார், ஒன்றிய சேர்மன். அவர் காலகட்டத்தில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடக்கவில்லை, நடந்தது. ரேவதி பிடிஓ எந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காரு, அவர் சம்பந்தப்பட்ட கோப்புகள் என்ன, அஞ்சு கோடி ரூபா ஊழல், ஏழு கோடி ரூபா ஊழல், எல்லா செய்திகளையும் நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். அழுது கண்ணீர் வடிச்சு நீலி கண்ணீர் வடிச்சுட்டு ரேவதிங்கிற பிடிஓ இங்கே கோடிக்கணக்கான ஊழல் முறைகேடு செஞ்சுட்டு அரியலூர் போயிட்டாங்க. அப்ப இந்த ஊழல் முறைகேடுகள் எல்லாம் கண்டுகொள்ளாமல் இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த ரெட்டியார் சங்கம், ரெட்டியார் இப்படி ஆயிட்டு இருக்கு. நம்ம ரெட்டியார் ரெட்டியார்னு ஏன் ஒரு சாதியை நம்ம குறிப்பிட்டு சொல்றோம்னா, முழுக்க முழுக்க இந்த சாதியினரே சேர்மனா இருக்காங்க. நான் என்ன நம்ம என்ன சொல்றோம்னா, ரெட்டியாரே நம்ம வந்து தவறா பேசலைங்க. அவர்களும் ஒரு ஒரு மானுட பிறவியிலே அவர்கள் வந்து தெலுங்கராக இருந்தால் இடம்பெயர்ந்து வந்தவர்கள். இப்போ என்னுடைய சொந்த ஊர் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த பகுதி தெம்மா ஊர், அதுக்கப்புறம் மலையடிப்பட்டி, அதுக்கப்புறம் சமயபுரம் பக்கத்தில் வெங்கமுடி. இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து வாழ்வாதாரத்தை நோக்கி வந்தாலும் கூட இந்த ஊரில் வந்து நான் சேர்மனாக இருக்கணும், இந்த ஊரில் வந்து நான் தலைவராக இருக்கணும், இந்த ஊரில் நான் எம்எல்ஏ இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. வந்த இடத்துல குலைக்கலாமே தவிர கடிக்கக்கூடாது. அப்படித்தான் பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து கதிரவன் என்கிற சட்டமன்ற உறுப்பினராக இங்கே வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். தோராயமாக ஒரு முப்பதாயிரம் ஓட்டுக்களை பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டுக்களை இடம்பெயர செய்திருக்கிறார். அங்க ரேஷன் கார்டு இங்க இருக்கு, ஆதார் கார்டு அங்க இருக்கு, ஓட்டு இங்க இருக்கு. ரேஷன் கார்டு அங்க இருக்கு, ஆனா ஓட்டு இங்க இருக்கு. இப்படியான ஒரு நிலைப்பாடுகளும் குளறுபடியும் நடந்தது என்று சொல்லுகிறார்கள். நாம தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் போட்டிருக்கோம். அந்த தகவல் வரும்பொழுது நிச்சயமாக அந்த செய்தியும் நாம அச்சமின்றி வெளியிடுவோம். உடனே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆ நீ இப்படி பேசிட்ட அப்படி பேசிட்ட, இந்த மிரட்டல் உருட்டல் வேலையெல்லாம் நம்மள்ட்ட ஆகாது. ஒரு விஷயம் நம்ம உண்மை செய்தியை வெளியிடுறோம். வாங்க தர்க்கம் பண்ணுங்க, உட்காந்து என்கிட்ட பேட்டி கொடுங்க, பேசுங்க. நாங்கள் அப்படியெல்லாம் எங்கள் ரெட்டியார் சமுதாயத்தில் பெரும்பாலும் நாங்கள் ஒன்றிய சேர்மனை நாங்கள் போடலைன்னு சொல்லுங்க. டெண்டர்தாரர்கள் பெரும்பாலும் அவங்களாவே இருக்கீங்க. அப்போ தமிழ் குடி சாதி சார்ந்த கள்ளரு, மறவரு, அகமுடையரு, முத்தரையரு, வன்னியரு, கோணாறு, பள்ளரு, பறையரு, உடையாறு, வெள்ளாளரு, கவுண்டரு, குறும்ப கவுண்டரு, இன்னும் இதர சாதிகளெல்லாம் இங்கே பிழைக்கணுமா வேண்டாம். நீங்கள் மட்டுமே கோடி கோடியாக சொத்து சேர்க்கணும், நீங்கள் மட்டுமே பதவிகளை பெறணும், மற்ற சாதியை சார்ந்தவர்களெல்லாம் அங்கே வந்து பதவி பெறக்கூடாது, பெரிய அளவுக்கு சம்பாதிக்கக்கூடாது, கூடிய உரிய உரிமைகளை பெறக்கூடாது, அரசியல் அங்கீகாரம் பெறக்கூடாது, அந்தஸ்து பெறக்கூடாது என்கிற நிலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறது. அதனையெல்லாம் அடித்து நொறுக்க வேண்டும், மாற்ற வேண்டும் என்று சொன்னால் மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம். அந்த அடிப்படையில் தான் நம்ம சொல்றோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு ஆளுமை மிக்க ஒரு பறந்துபட்டு ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி, வேற எதுவும் நம்ம போட்டியாக நம்ம கொண்டு வர முடியாது. இங்க திமுக அதிமுக அப்படித்தான் போட்டி வரும். அப்படி பாஜக அவங்க ஆட்சிக்கு வருதுன்னா அவங்க இந்து சார்ந்த இந்த கோவிலுக்கு என்ன போராட்டம் பண்ணியிருக்காங்க, கோவிலில் என்னென்ன ஊழல் முறைகேடு நடந்திருக்கு, எந்தெந்த கோவிலுக்கு சம்பந்தப்பட்ட நிதிகள் முறையாக கிடைச்சிருக்கு, சமயபுரம் மாரியம்மன் சம்பந்தப்பட்ட கோவிலுக்கு அந்த பேரூராட்சிக்கு நிதி கொடுக்கப்பட்டதா, பக்கத்தில் இருக்க ஊராட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டதா, அங்கே வந்து தொடர்வண்டி பாதைக்கு ஏதாவது முயற்சி பண்ணாங்களா, சமயபுரம் கூடிய அந்தஸ்து நகராட்சிக்கு உதவி பண்ணாங்களா, தாலுகாங்கிற அந்தஸ்து வந்துச்சா, மாவட்டங்கிற அந்தஸ்து வந்துச்சா, இல்லையே. ஆக பாரதிய ஜனதா கட்சி பெரிய அளவுக்கு இங்கு மக்கள் சேவைகளுக்கான பணிகளை திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிற ஊழல் முறைகேடுகளை கண்டித்து பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று செய்யவில்லை. அப்படியே போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று செய்யவில்லை, அவர்களுக்குள்ள ஏதோ உடன்பாடு வைத்துக் கொள்கிறார்கள். ஆகவே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னாள் அமைச்சர், முன்னாள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த, அதாவது முன்னாள் திமுக மதிமுக இருந்தார், திமுக இருந்தால் அதிமுக இருந்தார், அதிமுகவில் இருந்த அண்ணன் செல்வராஜ் அவருடைய தம்பி மகன் என் டி சந்திரமோகன் அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் போக போக எப்படியான போட்டி களம் இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அந்த கூட்டணியில் கமல் வரப்போறாரா அல்லது காங்கிரஸ் கிடைக்க போகுதா என்கிறதை பொறுத்து தான் போட்டிக்களம் இன்னும் இன்னும் விறுவிறுப்பாக இருக்கும். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல் ஆதரவு கொடுங்கள். அச்சமின்றி அனைத்து செய்திகளையும் நடுநொடியோடு வெளியில தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.